தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவநாதராக எம்பெருமான் திருவுருவ மேனியாக ஆலயத்தில் வீட்டிருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஆலயத்தின் அடியேன். பிறப்பு முதல் இறப்பு வரை பேரின்ப வாழ்வை அடைவதற்கு பல வழிகளிலே நாம் சென்றாலும் கூட எம்பெருமானை வழிபாடு செய்து எம்பெருமானுடைய மந்திரங்களை அழகாக பாராயணம் செய்கின்ற சமயத்தில் நாம் பேரின்ப வாழ்வு என்று சொல்லக்கூடிய முத்தியடை நிலையாகும். சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடிய அடியார் பெருமக்கள் சிறுதெய்வ வழிபாடுகளையெல்லாம் விட்டு விலகிவிட்டு எம்பெருமானே உலகத்தின் முதல் கடவுளாகவும் மூத்த கடவுளாகவும் உலகமறிந்த கடவுளாகவும் இருக்கக்கூடிய அந்த ஆதி மந்திரமாக இருக்கக்கூடிய ஆதி மந்திரமே ஐந்தெழுத்து என்று எம்பெருமானை நினைத்து வாழ்ந்த சேக்கிழார் பெருமான் அழகாக கூறுகிறார். எல்லா மந்திரங்களுக்குமே முதல் மந்திரமாக மூத்த மந்திரமாக இருக்கக்கூடிய சிவாய நமக என்ற அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நாம் உச்சரிக்கின்ற சமயத்தில், அது மட்டுமில்லாமல் தினதோறும் மந்திரங்களை நாம் மனதிலே ஆழ் மனதில் பதிய வைத்து நாம் விழித்திருக்கும் போதும் பரவாயில்லை அல்லது உறங்கும் போதும் பரவாயில்லை, அந்த உள்மனமானது சிவாய நமக என்ற அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் ஆத்மாக்கள் எம்பெருமானை உள்வாங்குதல் வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று வாழ்வதற்கு பேரின்ப வாழ்வை அடைவதற்கு சிறந்த வழியாகும். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் மற்ற அடி வாழ்ந்து வந்தபோதும் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் மற்ற அடி வாழ்ந்து வந்த கூற்று அஞ்சு உதைத்தான் ஐந்தெழுத்துத்தானே என்பது மிக எம்பெருமானை வழிபாடு செய்வதற்கும் எம்பெருமானை நாம் தினந்தோறும் நினைப்பதற்கும் உண்டான அந்த அழகான சிவ மந்திரமாகும். நாம் உறங்கினாலும் சரி, உறங்காமல் இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே அந்த சிவநாமத்தை நாம் உள்வாங்குதல் வேண்டும் என்று அந்த சிவவரிகள் நமக்கு எடுத்து கூறுகின்றன. அவற்றில் பகல் பொழுதில் நம் மனமானது, நம் ஆன்மாவானது எதை ஆழ்மனதில் அந்த பகல் பொழுதில் பதிய வைக்கிறதோ ஐந்தெழுத்து தானே என்பது மிக எம்பெருமானை வழிபாடு செய்வதற்கும் எம்பெருமானை நாம் தினந்தோறும் நினைப்பதற்கும் உண்டான அந்த அழகான சிவ மந்திரமாகும். நாம் உறங்கினாலும் சரி, உறங்காமல் இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே அந்த சிவநாமத்தை நாம் உள்வாங்குதல் வேண்டும் என்று அந்த சிவவரிகள் நமக்கு எடுத்து கூறுகின்றன. அவற்றில் பகல் பொழுதில் நம் மனமானது, நம் ஆன்மாவானது எதை ஆழ்மனதில் அந்த பகல் பொழுதில் பதிய வைக்கிறதோ அந்த பதிவானது நாம் இரவில் உறங்கும் போது நம்முடைய அந்த உள்மனதில் பதிவான வார்த்தைகள் நாம் உறங்கினாலும் கூட அதை நினைத்து நாம் பேசிக்கொண்டே இருப்போம். இது எல்லா வகையான தொழில்கள் நடக்கக்கூடிய செயல்பாடுகளாகும். பள்ளி மாணவர்கள் தன்னுடைய பள்ளிக்கூடத்திலே அந்த கற்ற கல்விகளை உறங்கும் பொழுது அவர் பாட்டு பேசிக்கொண்டிருப்பார்கள். ஒரு ஆசிரியராக இருந்தால் அவர்களுக்கு மா அந்த மாணவர்களுக்கு பாடங்கள் கற்பித்ததை அந்த ஒரு நாள் எந்த பாடத்தை குழந்தைகளுக்கு ஆழமாக பதிய வேண்டும் என்று அந்த ஆசிரியர் அந்த மாணவர்களுக்கு ஓதுகிறாரோ அவர் மனதில் பதிந்து அதை இரவில் உறங்கும் போது என்ன பண்ணுவார், அவர் பாட்டு பேசிக்கொண்டு இருப்பார். இது மாதிரி எல்லா தொழில்களும் சரி, இது நல்லவர்களுக்கும் அப்படி, அல்லது கெட்ட வழியில் செல்லக்கூடியவர்களும் அந்த ஆழ்மனதில் நினைத்து நினைத்து என்ன பண்ணுவார்கள், இரவில் உறங்கும் பொழுது அவருடைய அந்த ஆழ்மனதானது உறங்கினாலும் பேசிக்கொண்டே இருக்கும்.
எம்பெருமானை வழிபாடு செய்கின்ற சமயத்தில், அந்த ஆழ்மனதோடு இறைவனை வழிபாடு செய்கின்ற சமயத்தில் மரணம் கூட அஞ்சு உதைப்பது ஐந்தெழுத்து தானே அப்படி என்பதற்கு மார்க்கண்டேசனுடைய வரலாறை அறிந்த நமக்கு எல்லோருக்கும் தெரியும். சிவநாமத்தை அவன் மனதிலே தினந்தோறும் தினந்தோறும் உச்சரித்து உச்சரித்து எம்பெருமானை வழிபாடு செய்து வந்த அந்த மார்க்கண்டேஸ்வரனுடைய வரலாற்றை யமனை எட்டி உதைத்து தன்னுடைய அடியனையும் தன்னுடைய பக்தனாக இருக்கக்கூடிய மார்க்கண்டேஸ்வரனை எம்பெருமான் திருவிளையாடல் ரீதியாக நமக்கு உணர வைத்தார். சிவத்தை வழிபாடு செய்வதற்கு செய்பவர்களுக்கு மரணமில்லை என்பதற்கு சான்றாக இதை உலக மக்களுக்கு எடுத்துரைத்தார். எம்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது காதாலாகி கசிந்து கண்ணீர் மழுகி ஓதுவார் தம்மை நன்னெறி குயிப்பது வேத நான்கிலும் மெய்பொருளாவது நாத நாமம் நமச்சிவாயவே. நான்கு வேதங்களுக்கு முதல் கடவுளாக இருக்கக்கூடிய கடவுள் எம்பெருமான் ஈசனாவார். எம்பெருமானை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் ஏனோ தானே என்று செய்யாமல் ஏதோ ஒரு காரண காரியத்திற்காக எம்பெருமானை வழிபாடு செய்யக்கூடியவர்கள். இதை நாம் இப்படி சிவத்தை நாம் வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்கள் நடக்கும். இறைவன் நமக்கு தேடிய செல்வத்தெல்லாம் தருவார். நாம் வாழ்க்கையிலே பெரிய செல்வந்தன் ஆகலாம் என்று நினைத்து இந்த எண்ணத்தோடு எம்பெருமான வழிபாடு செய்வோருடைய வாழ்க்கையிலே எதுவுமே நடக்காது. தன் கண்ணீர் மல்க வேண்டும். நம்முடைய ஆன்மாவானது யார் மீது அதிகமாக பற்று உடையதாக இருக்கிறதோ, யார் ஆன்மாவோடு நம்முடைய ஆன்மாவானது இணைந்து செயல்படுகிறதோ, அப்படிப்பட்ட அந்த ஆன்மாவானது நமக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் செல்வத்தை இழந்திருக்கலாம், அல்லது உடலால் நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், நம்மளால் தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்கும்போது அந்த உன்னதமான ஆன்மாவை பார்க்கும்போது நம் கண்களிலே நீரானது பெருகெடுத்து அதா வடிந்து கொண்டே இருக்கும். அவர்கள் சொல்வார்கள், நான் இருக்கும்போது நீ கவலைப்பட வேண்டாம், பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்வார்கள், ஆறுதல் கூறுவார்கள். சாதாரண ஒரு மனிதனை பார்த்தே நாம் கண்ணீர் வடித்து தம்முடைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் அவற்றை எடுத்து காட்டுகின்ற சமயத்தில் அவர் நமக்கு ஆறுதல் தன்னுடைய வாயால் சொல்லுகின்ற பொழுது சிவபெருமானை பார்த்து, எம்பெருமானுடைய சிவனை பார்த்து நாம் கண்ணீர் மல்கி எம்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது எம்பெருமான் நமக்கு வேண்டியதும் வேண்டாதவற்றையும் எதை கொடுக்க வேண்டும், எதை எடுக்க வேண்டும், தன் மகனை எப்படி வாழ வைக்க வேண்டும் என்பதை நற்று அறிந்தவராக எம்பெருமான் நமக்கு எல்லா செல்வத்தையும் எல்லா வளத்தையும் கொடுக்கக்கூடியவராவார்.
அப்போ நாம் எப்பொழுதுமே சிவனுடைய ஐந்தெழுத்து மந்திரத்தை நாம் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். யாரிடம் பேசுவதாக இருந்தாலும் சிவா என்றவருடைய பெயர்களுக்கு முன்னதாக போட்டு நாம் அழைக்க வேண்டும். சிவனடியார்களாக இருக்கக்கூடிய நாம் எல்லோருக்கும் அறிந்த உண்மையாகும். சிவசிவா என்று அந்த வார்த்தைகளை நாம் தினந்தோறும் சிலர் பார்க்கலாம். உட்கார்ந்தால் சிவசிவா என்பார்கள், எழுந்திருச்சால் சிவசிவா என்பார்கள், பேசும்போது சிவசிவா என்பார்கள். ஒரு நாளைக்கு எண்ணற்ற பல ஆயிரம் முறைகள் சிவநாமத்தை இந்த ஆத்மாவானது உள்வாங்குகின்ற சமயத்தில் இரவில் அவர்கள் உறங்கும் பொழுதும் கூட சிவசிவா சிவசிவா என்று அந்த நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருப்பார்கள். அதெல்லாம் துஞ்சினாலும் துஞ்சாமல் இருந்த பொழுதுமே அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நாம் அழகாக உச்சரிக்கிற சமயத்தில் சத்தியமாக நம்முடைய மாற்றம் நமக்கு வரும். இது சாதாரண விஷயமாகும். எம்பெருமானை அடைவதற்கு எளிய வழிமுறை ஆகும். இதெல்லாம் ஒரு உண்மையான மெய் சிவன் அடியானாக இருந்து சிவத்துக்காக வாழக்கூடியவர்களுக்கு மட்டுமே இந்த நல்ல பலன்களை எம்பெருமான் தருவார். சிவ என்ற நாமத்தின் பெயரில் சிவ என்ற அடையாளத்தை அணிந்து கொண்டு நாம் தவறான வழியில் செல்கின்ற பொழுது இருக்கிற பாவத்தை விட ஏராளமான பாவங்கள் நம்மளை வந்து ஆழ்மை கொள்ளும். இது எத்தனையே வரலாற்றை நாம் சான்றுகளை நாம் படித்திருக்கின்றோம். ஆகையினால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் சிவனுடைய அந்த சிவாய நமக நமச்சிவாய என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களை அழகாக தினந்தோறும் துன்பங்கள் வந்த போதும் துயரங்கள் வந்த போதும் இன்பங்கள் வந்த போதும் இடர்கள் வந்த பொழுதும் சிவசிவா சிவசிவா சிவாய நமக சிவாய நமக என்ற அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை அழகாக நாம் மட்டுமில்லாமல் நாம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நாம் இந்த வரிகளை சொல்லுகின்ற சமயத்தில் அவர்களுக்கு சத்தியமாக கண்ணுக்கு முன்னால் உங்கள் பலனை அடைவீர்கள். இது உண்மையான ஒரு செய்தியாகும், வரலாறாகும். ஆயினால் நாம் காலை எழுந்தும் பொழுதும் இரவில் உறங்கும் பொழுதும் வேலையில் நாம் துன்பங்கள் துயரங்கள் வரும்போதும் அந்த சிவாய நமக என்ற மந்திரத்தை சொல்லுவோம். எம்பெருமான் சதாசிவநாதர் எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லோருடைய குழந்தைகளுடைய ஞானத்திலையும் இறங்கி அவர்களுக்கு எல்லா நலமும் எல்லா வளமும் கொடுத்து வாழ்க்கையில் எல்லா செல்வம் பெற்று வாழ்வதற்கு சதாசிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.